அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இந்த பிரம்மாண்ட இந்த பிரம்மாண்டமான படைப்புக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு படைப்பாளன் இருக்கான் என்பதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த படைப்பை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். இறைவன் எல்லாத்துக்கும் ஒரு நுணுக்கமான ஒரு கட்டமைப்பு, ஒரு படைப்பை வந்து வச்சுருக்கான் எல்லாத்துக்கு பின்னாடியும். அது தானாக உருவாயிருக்க வந்து வாய்ப்பு இருக்காது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இந்த கேலக்ஸி இருக்குது, பெரிய பால்வெளி அண்டம். இது வந்து எப்படி உருவாயிடுச்சு? பேரண்ட வெடிப்பில் ஒரு கேஸ் பார்ட்டிகல் இருந்து அதுக்கப்புறம் சூரியன் சந்திரன் சொல்லி உருவாச்சு. இந்த சூரியனே எடுத்துக்கிட்டோமே உதாரணமாக, சூரியன் இருக்குது. இந்த சூரியனுக்குள்ளே வந்து எரிபொருள் வேணும்னா, அது எரியணும்னா அதுக்கு வந்து ஹீலியம் வேணும், ஹைட்ரஜன் வேணும். ரெண்டு எரிபொருள் இருந்தால் மட்டும்தான் அது வந்து எரியும். அது எப்படி தன்னைத்தானே அந்த இயற்கையிலேருந்து எரிபொருளை வந்து உள்ளே இழுத்துக்கிச்சா, இல்லை அதுக்குள்ளே எரிபொருளை வச்சு அது படைக்கப்பட்டிருக்கான்னு கேட்டால் எரிபொருளை வச்சு தான் அது படைக்கப்பட்டிருக்கு. சூரியன் வந்து படைக்கப்பட்டு நாலு புள்ளி ஆறு மில்லியன் ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னும் அது என்ன பண்ணியிருக்கு, தனக்குள்ளே இருக்கிறத வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ நம்மளை வந்து நெருப்பு இந்த உலகத்தில் எரிய வைக்கணும்னா அதுக்கு வந்து ஆக்சிஜன் தேவை. ஆக்சிஜன் இல்லைன்னா நெருப்பு வந்து எரியாது. ஆனால் சூரியனுக்கு, அதாவது விண்வெளி மண்டலத்துக்கு மேலே போயிட்டோன்னா அதுக்கு வந்து ஆக்சிஜனே இருக்காது எங்கேயுமே. அப்போ சூரியன் வந்து எப்படி எரியுதுன்னு கேட்டால் சூரியன் வந்து எரியலை. அதுக்குள்ளே அதான் இறைவனுடைய ஒரு படைப்பை வந்து அற்புதமாக படைச்சிருக்கான். அது வந்து எரியலை. அதுக்குள்ளே இருக்க அந்த நியூக்ளியர் ஃபியூஷன், நியூக்ளியர் ரியாக்டர் சொல்லப்படக்கூடிய அந்த அணுக்கதி அணு அந்த அணு அணுக்கதிர்வு, அணு பிளவுன்னு சொல்லுவாங்க. அது மூலியமாக தான் அது வந்து தன்னைத்தானே என்ன பண்ணியிருக்கு, எரிச்சு கொண்டு இருக்குது. அது எரியறதுனால தான் நம்மளுக்கானது அந்த சூரியன் ஒளி, இந்த வெப்பம் வந்து நம்மளுக்கு வந்து இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கு, கிடச்சிக்கிட்டு இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான். அதுவும் இப்போ வந்து நாலு புள்ளி ஆண்டுகள் ஆயிடுச்சு உது இது சூரியன் படைக்கப்பட்டு. அதால் ஐம்பதுக்கு அறுபதுக்கு இன்னும் ஒரு ஆறு ஆறு புள்ளி அஞ்சு மில்லியன் ஆண்டுகள் வரைக்கும் தான் அது வந்து சூரியனுக்குள்ளே இருந்த அந்த எரிபொருள் வந்து என்ன பண்ணியிருக்கும், எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுவும் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணும், காலியானதுக்கப்புறம் அதுவும் இப்போ எல்லா நட்சத்திரங்கள் வெடிக்கிற மாதிரியும் தன்னைத்தானே வெடிக்க வச்சு சுருங்கி போய் இந்த ம பால்வெளி மண்டலத்தில் வந்து மறைஞ்சு போயிடும். இதே தான் இறைவன் வந்து சொல்லி காட்டுறான், சத்தியம் மட்டும் சொல்லி காட்டுறான். விழுந்து மறையும் நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக. நட்சத்திரங்கள் எல்லாமே இந்த மாதிரி தான், பெரிய பெரிய படைப்பாக இருந்தாலும் அது பால்வெளி மண்டலத்தில் எங்கேருந்து வருது, எங்கே போகுதுன்னு நம்மளால் என்ன பார்க்க முடியாது. உதாரணம் சொல்ல போனால் ஆஸ்ட்ரானாட் இருக்குது, விண்கற்கள் எங்கேருந்தோ வருது, பூமியை நோக்கி பக்கத்தில் வருதுன்னு சொல்கிறாங்க. சொல்லும் போது நியூஸில் சொல்கிறாங்க, நம்ம பூமியை நம்ம கடந்து அது பாட்டும் ஓரமாக போயிட்டு சொல்கிறாங்க. எங்கேருந்து வருது, அது எங்கே போகுது, அது வந்து தெரியல. இவ்வளோ பெரிய படைப்பை வந்து இறைவன் வந்து வச்சுருக்கான். அதுவும் இந்த உலகத்தை என்ன பண்ணியிருக்கான், ஒரு பாதுகாப்புக்குள்ளே வச்சுருக்கான். இந்த சூரியனை பற்றி இறைவன் சொல்லும் போது இந்த சூரியன் வந்து அதோட இடத்துல வந்து சென்று கொண்டு இருக்குன்னு இதை வந்து சொல்லி காட்டுவான் அந்த சூரியனை. அதாவது சூரியன் வந்து ஒரு இடத்துல நிற்கலை, சூரியனும் சரி பூமியும் சரி. ஆரம்பத்தில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா சூரியன் பூமி வந்து நிலையாக நிற்கும், பூமியை சுற்றி சூரியன் சுற்றுன்னு சொல்லி ஆரம்ப காலகட்டத்தில் கண்டுபிடிச்சி சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை சூரியன் தான் நிலையாக நிற்கிது, சூரியனை தான் எல்லாம் பண்ணுது, எல்லா துணைக்கோள்களும் சுற்றி வருதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. இப்போ உள்ள விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, அதாவது பிக் பேங் தியரிக்கு அப்புறம் அண்டம் பேரண்டம் வந்து விரிவடைஞ்சு போய்கிட்டே இருக்குது. அந்த விரிவடைஞ்சு போய்கிட்டே இருக்க அந்த இடத்துல வந்து எந்த பொருளும் நிலையாக நிற்காது, எல்லா பொருளும் மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் சூரியன் வந்து மூவ் ஆகி போய்கிட்டே இருக்குது, அதுக்கு பின்னாடி உள்ள துணைக்கோள்களும் மூவ் ஆகி அது பின்னாடியே ரொட்டேட் ஆகி போய்கிட்டே இருக்குன்னு வந்து இப்போ உள்ள டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில் வந்து சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. அந்த அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான அந்த படைப்பு மூவ் ஆகி போகுது, பின்னாடியும் போகுது. இதே தான் இறைவன் குரானில் சொல்லி காட்டுறான். ஒவ்வொரு கோள்களும் அதுக்கான இருப்பிடத்தில் வந்து நீந்தி கொண்டு சென்று கொண்டே இருக்குன்னு சொல்லி அது ஒரு இடத்த நோக்கி போய்கிட்டே இருக்குது. அது கண்டிப்பாக எல்லாமே ஒரு இடத்துல போய் என்ன பண்ணும், முடிஞ்சு அது வெடிக்கு. இதே மாதிரி தான் இந்த வானத்தை பாருங்களேன், இந்த வானத்தை இறைவன் எப்படி படைச்சிருக்கான் சொல்கிறான். வானத்தை நீங்கள் மேலே தூக்கி பாருங்களேன்னு சொல்லி அறுபத்தி ஒன்பது அத்தியாயத்தில் வந்து சொல்லி காட்டுறான், சத் சொல்லி காட்டுறான். நீங்கள் மேலே உங்கள் பார்வையை தூக்கி பாருங்களேன் வானத்தை, அதில் ஏதாவது சின்ன பிளவு இருக்கா? படைக்கப்பட்டு பல கோடி ஆண்டுகள் ஆச்சு, எந்த ஒரு பிளவும் இல்லை. அது ஒரு கேஸ் பார்ட்டிகல் தான், இருந்தாலும் ஒரு பிளவே இல்லாமல் இவ்வளோ பெரிய வானத்தை வந்து பிரம்மாண்டமாக படைச்சிருக்கான். நம்மளால் நிற்க வைக்க முடியுமா? ஒரு பத்துக்கு பத்தான ஒரு ரூப்பை கூட ஒரு நாலு பில்லர் இல்லாமல் நம்மளால் என்ன பண்ண முடியாது, நிற்க வைக்க முடியாது. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான படைப்பை இறைவன் வந்து படைச்சதுக்கான காரணம் இறைவன் ஒருவன் தான், அவன் தனித்தவனாக தான் இருக்க முடியும்னு சொல்லி உதாரணத்தை வந்து மனிதர்கள்கிட்ட வந்து தெளிவுபடுத்துறதுக்காக தான் இவ்வளோ பெரிய வந்து ஒரு ஒரு படைப்பையும் படைச்சிருக்கான். இதையும் சொல்லி காட்டுறான். இது வந்து ஒட்டகத்தை மேலே ஒட்டகத்தை சொல்லி காட்டுறான். அந்த ஒட்டகத்தை பார்க்கலையா, நான் பாலைவன கப்பலாக ஆக்கி வச்சிருக்கோமேன்னு சொல்லி சொல்லி காட்டுறான். ஒரு பாலைவனத்தில் ஒரு போகக்கூடிய ஒரு பொருள் தெரியும் அவங்க ஒட்டகத்தோட மதிப்பு என்னன்னு. இப்படிப்பட்ட படைச்ச இறைவன் வந்து கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், ஒருவனாக தான் இருக்க முடியும். இந்த சூரியனை பற்றி சொல்லி காட்டும் போது சூரியனும் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணும், இப்போ உள்ள விஞ்ஞானம் சொல்லுது சூரியனும் அதோட எரிபொருள் காலியானதுக்கப்புறம் அதுவும் வெடித்து சுருங்கி அதுவும் என்ன பண்ணும், இந்த பால்வெளி மண்டலத்தில் வந்து மறைஞ்சு போயிரும்னு டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில் வந்து கண்டுபிடிச்சவங்க சொல்கிறாங்க. ஆனால் இதே தான் இறைவன் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் முப்பத்தி எட்டாவது வசனமாக இதை வந்து சொல்லி காட்டுவான். மேலும் சூரியன் பிரிதொரு சான்றாகும், அது தனக்குரிய இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது பேரறிவு படைத்தவனும் வல்லமை மிக்கவனுமான இறைவனின் நிர்ணயமாகும். அது தன்னோட இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கு. இப்போ அது மூவ் ஆகி போய்கிட்டே தான் இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அது மூவ் ஆகி போய் வெடித்து அது பால்வெளியில் நட்சத்திரமாகி அதுவும் மறைஞ்சு இறைவன் சொன்ன மாதிரி தான் விழுந்து மறை நட்சத்திரத்தின் மீது சத்தியம் மட்டும் சொல்கிற மாதிரி அதுவும் மறைஞ்சு வந்து போயிடும் ஒரு நாள். அந்த இந்த மாதிரியான படைப்புக்கு பின்னாடி கண்டிப்பாக படைப்பாளன் வந்து ஒருவனாக தான் இருக்க முடியும். அவன் வந்து தனித்தவனாக தான் இருக்க முடியும். அந்த உலகத்துக்குள்ளே அப்பாற்பட்ட மனிதர்களாகவும் வேறு யாராகவும் இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் பின்னாடி உள்ள அந்த சயின்ஸை பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு நுட்பமான ஒரு ஈலியமாக இருக்கட்டும், ஹைட்ரஜனாக இருக்கட்டும், அது தன்னைத்தானே வந்து ஃபில் பண்ண முடியாது. யாராவது ஒருத்தர் வந்து அதை வந்து ஃபில் பண்ணியிருக்கணும். ஒரு பொருளாக இருந்தாலும், நம்ம உடம்பாக இருந்தாலும், நம்மளுக்கான செல்ஸாக இருந்தாலும், நம்மளுக்கான ஆர்கனாக இருந்தாலும் அது வந்து ஒரு டிசைனாக படைக்கப்பட்டிருக்கணும். அது வந்து அதோட வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் இது வரைக்கும் செய்யாமல் இல்லை. அது தன்னைத்தானே என்ன பண்ணுது, ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நம்ம கை ஃபுல்லாக கட் ஆயிடுது. கட் ஆனதுக்கப்புறமும் இந்த கையை வந்து வேறு ஒரு கையை வந்து பொருத்தி வந்து வைக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு ஆண் ஒரு ஆண் இருக்கார், ஒரு ஆணோட கை வந்து ஆக்சிடெண்ட்டில் கட் ஆயிடுது இவ்வளோ தூரம். கட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு பதிலாக வேறு ஒரு கை வைக்கிறாங்க, ஒரு பெண்ணோட கையை எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அந்த பெண்ணோட கையை வச்சாலும் ஆணோட ஹார்மோன் தான் அந்த ஹார்மோன் கைகளை போய் நார்மலாக வேலை செய்யுமே தவிர பெண்ணோட ஹார்மோன் வந்து வேலை செய்யாது. இந்த மாதிரியான ஒரு படைப்பை வந்து இறைவன் வந்து நம்மளை வந்து படைச்சிருக்கான். அதாவது ரீஜென்ரேஷன், நம்மளை நாமே என்ன பண்ண முடியும், சரி செஞ்சுக்க முடியும். எந்த ஒரு அடியாக இருந்தாலும் நாய் ஒரு இடத்த கடிச்சிட்டு இழுத்துட்டு போச்சு, அந்த இடத்துல என்ன பண்ணும், தன்னைத்தானே செல்கள் வளர்ந்து அடிபட்டு அதுவே சரி செஞ்சு அதுவே சரியாயிரும். இப்படிப்பட்ட படைப்பை வந்து படைச்சவன் கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், ஒருவனாக தான் இருக்க முடியும். அவன் வந்து இந்த உலகத்துக்கு பூமிக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட தனித்தவனாக தான் இருக்க முடியும். ஏன்னா well designed by intelligent designer, அது ஒரு டிசைனராக தான் இருக்க முடியும். இதான் இறைவன் குரு குரான்ல வந்து சொல்லி காட்டுறான். குல்ஹு அல்லாஹு அஹத், இறைவன் ஒருவனே, அல்லாஹு சமத், அவன் தனித்தவன், அவன் இணை துணை யாருமே இல்லை, அவன் யாரும் பெறவும் இல்லை, யாரும் பெற்றெடுக்கவும் இல்லைன்னு சொல்லி அதே தான் தன் பண்ணிடுறான் இறைவன். இந்த குரான்லையும் தெளிவாக சொல்லி காட்டுறான். இப்படிப்பட்ட படைப்பு, இந்த மாதிரியான படைப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இறைவன் எப்படியும் ஒருவனாக தான் இருக்க முடியும் சொல்லி வாய்ப்பளித்த எனக்கு நன்றி கூறியவனாக உரையை முடிச்சுக்கிறேன். சலாம் அலைக்கும்.